என்ன மாதிரி
தெரியுது. அதான் உண்மையில முதல்ல இந்த ரோட்டை காட்டணும். எங்கட இந்த தூரம் இல்லை, பிரச்சனைகள் இருக்குது தான்.
வாங்க வாங்க, எல்லாம் செய்வோம், படிப்படியாக செய்வோம்.
ஆனால்
சரி, கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரச்சனை, உள்ளூர் பிரச்சனை நிறைய இருக்கு.
அதான் என்னென்று தான்
திட்டம் பெரிய கொஞ்சம்
கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
ஆ
இதையும் தாண்டி தான் எல்லாம் செய்ய வேண்டிய கிடக்கு. தியாத்தி
லீவு நாள்ல ஆன்சர் பண்ண மாட்டார், பின்ன நாலு மணிக்கு கூட ஆன்சர் பண்ண மாட்டார், சொல்லியே இருக்கிறார்.
ஆ கொரோனா தொற்று நோய் காரணமாக சுய தனிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதிகள் இன்று மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் மூலமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வவுனியா பம்பைமடு கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள புதிய கற்பபுரம், மேட்டுத்தெரு போன்ற கிராமங்களில் சுய தனிமைக்குட்படுத்தப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடியாக உணவுப் பொதிகள் தேவை என கிராம சேவையாளர், கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மற்றும் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட்டாக சேர்ந்து விடுத்த கோரிக்கையை உடனடியாக மாணிக்கதாசன் பணிமன்றத்துக்கு தெரியப்படுத்தின் ஊடாக உடனடியாக இப்பொழுது அவர்களுக்கான உலருணவுப் பொதிகளை அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த உணவுப் பொதி இப்பொழுது ஒவ்வொரு தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளுக்கு சென்று வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி. இதனூடாக மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் இந்த உதவிகளை பெற்றுக்கொண்ட அவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நித்தலும் கைதொழுவேன் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலை எம்பெருமான் கொன்றையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவாம் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
யாழ் புங்குடுதீவு ஆறாம் வட்டத்தை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி சுவிஸ் ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சுப்பிரமணியம் ஜானகி அவர்கள் அவர்களுடைய இறைபதம் அடைந்த முப்பத்தி ஓராம் நாளை முன்னிட்டு அன்னாரின் மகள் சார்பில் திரு திருமதி கைலாசநாதன் வாசிய குடும்பத்தாரின் சார்பில் அவர்களது நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் பவுண்டேஷன் ஊடாக இந்த உதவி வழங்கல் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அண்மையில் சுவிஸ் நாட்டில் அமரத்துவம் அடைந்த சுப்பிரமணியம் ஜானகி அம்மா அவர்களுடைய முப்பத்தி ஓராம் நாள் வீட்டுக்கிருத்திய நினைவாக தாயகத்தில் கொரோனா தொற்று நோய் காரணமாக பம் வவுனியா பம்பைமடு கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள புதிய கற்பபுரம் மேட்டுத்தெருவில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள அன்றாட கூலித் தொழிலாளர் குடும்பங்கள் நிலை குறித்து கிராம சேவையாளர், புதிய கற்பபுரம் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மற்றும் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை உறுப்பினர் கௌரவ விஜயகுமார் ஆகியோரின் வேண்டுகோளுக்கு இணங்க மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தை தொடர்பு கொண்டு அவசர நிவாரணப் பொருட்களாக உலருணவுப் பொதிகள் தேவை பற்றி கேட்டனர். இவ்விடயம் உடனடியாக மன்றத்தின் பிரதம ஆலோசகர் அவர்களிடம் சொல்லப்பட்டது. இதன் அடிப்படையில் இன்றைய தினம் பல்வேறு சிரமத்தின் மத்தியில் தனிமைப்படுத்தப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களின் வீட்டு வாசலில் உலருணவுப் பொதிகள் வைக்கப்பட்டு எடுத்துக்கொள்ள சொல்லப்பட்டது. இதேபோல் இன்றைய தினம் வவுனியா மணிப்புரம் ஆனந்த இல்ல அம்மாக்களுக்கான விசேட உணவும் அன்னாரின் நினைவாக வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஐந்து தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த பசுபதி நித்யானந்தன் என்பவருக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கான நிதி உதவியும் உலர் உணவுப் பொருட்களும் மாணிக்கதாசன் பவுண்டேஷனூடாக வழங்கப்பட்டது. மேற்படி நிகழ்வானது தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் அரசியல் பிரிவான ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி யாழ் மாவட்ட முக்கியஸ்தர்கள் ஒருவரும் யாழ்ப்பாண மாநகர சபை உறுப்பினரும் புங்குடுதீவு மண்ணின் மைந்தருமான தோழர் தர்ஷானந்தன் தலைமையில் புங்குடுதீவு மக்கள் அபிவிருத்தி ஒன்றிய தலைவரும் சமாதான நீதவானும் முன்னாள் அதிபருமான எஸ் கே சண்முகலிங்கம் ஜே பி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்வுதவியை அமரர் சுப்பிரமணியம் ஜானகி அம்மா நினைவாக அவர்களது குடும்பத்தினர் உதவி செய்தனர். இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினர் ஒழுங்கமைத்து செயல்பட்டனர். மேற்படி நிதி உதவியளித்த திரு திருமதி கைலாச கைலாசநாதன் வாசவி குடும்பத்திற்கும் இதனை முன்னின்று நடத்தியோருக்கும் மாணிக்கதாசன் பவுண்டேஷன் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் அமரத்துவமடைந்த சுப்பிரமணியம் ஜானகி அம்மா அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.